அட பாவி மக்கா, இப்படி பண்ணி விட்டாளே, இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லையே. இந்த பயலை போய் நான் எங்கே கண்டுபிடிச்சி, அவன் வீட்டை எங்கே கண்டுபிடிச்சி நான் என்ன பண்ண போகிறேன்? என் வீட்டுக்காருக்கு தெரியாமல் நான் எப்படி பண்ண போகிறேனுமே எனக்கு ஒன்றுமே புரியலையே. இந்த புள்ளைய நம்பினதுக்கு இந்த புள்ளை இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கே. அவன் இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்கிறாளே, என்ன பண்ணி தொலைகிறதோ தெரியலையே.
ஏக்கா ராணியக்கா, ஏக்கா கிளம்புங்கக்கா. என்னக்கா கடந்து அழுதுட்டு கிடக்குறீங்களே? ஊர் உலகத்துல பண்ணாத தப்பா பண்ணிவிட்டா நம்ம சந்தியா. சரி விடுங்கக்கா, பாத்துக்கலாம். இப்ப பையன் எங்க இருக்கான்னு ஏது இருக்கான்னு இடம் எல்லாமே விசாரிச்சுட்டு வந்துட்டாங்க. நீங்க மேல அழுவே பாருங்க.
என்ன நல்லபடி சொல்கிற?
ஏக்கா உண்மையெல்லாம் சொல்றேன், நீங்க முதல்ல அழுவாம எந்திரிச்சு உட்காருங்க.
எம்மா என்னம்மா சொல்றியா? என் வயிற்றுல பாலை வத்தியில நான் அவனை எந்தால போய் கண்டுபிடிச்சி அவன் வீட்டை கண்டுபிடிச்சி எப்படி விசாரிச்சு இவளுக்கு பொண்ணு பேச போறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்லபடியாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டீங்களாமா?
ஏக்கா ராணியக்கா, ஆமாக்கா, பையன் நல்ல பையன், டாக்டருக்கு டாக்டர் படிச்சு நல்லா டாக்டர் வேலை பார்த்துட்டு இருக்கான். சொந்தமா ஹாஸ்பிட்டல் இருக்கான். அப்புறம் வந்து நல்ல வசதி யாரோ தான்க்கா, நல்ல மாடி வீடுலேருந்து எல்லாம் இருக்கு.
எம்மா என் பொண்ணுக்கு வசதியெல்லாம் வேணாம்மா, என் பொண்ணை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிட்டா போதும். பொறிக்கு பயலா இல்லாமல் நல்ல பயலா இருந்தால் எனக்கு அது போதும்மா. அவன்ட்டு சொத்து சொத்து பணம் காசெல்லாம் யாருக்கு வேணும்? என் சின்ன பொண்ணு அவன் நல்ல பையனா முதல்ல விசாரிச்சியா சின்ன பொண்ணு?
ஏக்கா அதெல்லாம் தங்க மாதிரி பையன்க்கா, உலகத்துல எங்க தேடினாலும் கிடைக்காத அந்த மாதிரி பையன்க்கா. என்ன அப்படி கேட்டுட்டீங்களா? அதெல்லாம் பக்கம் பக்கத்துல விசாரிச்சாக்கா நல்ல பையனா இருக்கான். நம்ம ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துருவோம். போறாப்புல போய் கொஞ்சம் தண்ணி வாங்கி குடிக்கிறாப்புல வீடியோ பார்த்துட்டு வந்துருவோம். இங்க என்ன சொல்றீங்க? ஆமாக்கா, நாலு முடி சொல்றாப்புல நல்ல பையன்தான். நானும் வீடு வாசல்லாம் போய் விசாரிச்சு தான் பார்த்தேன், நல்ல பையனா இருக்கான். சரி வாங்க கிளம்புவோம், ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். அண்ணன் தான் இன்னைக்கு மத்தியானம் சாப்பிடவும் வரமாட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்க்கா. சந்தியா கிட்ட எல்லாம் ஒன்றும் காட்டிக்க வேணாம்.
செல்லக்குட்டி நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியல. அவளோட நினப்பாவே கண்ணுக்குள்ளே சுத்திட்டே இருக்கு. சந்தியம்மா,
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா? கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா? நெஞ்சு நனைகின்றதா? இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிற.
ஐயோ இதுக்கு மேலே நம்மளால வெயிட் பண்ண முடியாது. அவளோட ஞாபகமே நம்மளை கொன்னுடும். சரி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் வீட்டில் பேசுவோம். வீட்டில் பேசியே ஆகணும் நம்ம. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, போய் பேசுகிறேன். எனக்கு என்னோட சந்தியா மட்டும்தான் முக்கியம். அவ இல்லாத ஒரு லைஃபே நம்மள என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அம்மா, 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 கொஞ்சம் எங்க இருக்கீங்க? இங்க வாங்க ஹால்க்கு.
என்னப்பா ரகு, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க?
அம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் நான்.
என்ன ரகு, என்னவா இருந்தாலும் சொல்லு. ஏன் இப்படி கோவமா இருக்க? கோவப்படுற அளவுக்கு என்னாச்சு, என்னன்னு சொல்லு.
அம்மா, சந்தியாங்கிற பொண்ணை நான் லவ் பண்ணுறேம்மா. நானும் அந்த பொண்ணு ரெண்டு வருஷமாக லவ் பண்ணுறோம்.
அந்த பொண்ணுக்கு இப்போ மேரேஜ் பண்ண போகிறாங்க. நீங்கள் தான் உங்கள் வீட்டில் போய் பேசி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கணும். ப்ளீஸ் அம்மா, அப்பா கிட்டேயும் நீங்கள் தான் பேசணுமா.
ரகு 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 ரகு
அம்மா என்னம்மா, என்ன ஆச்சு?
ரகு, யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதானே பேசுற? உன் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. ஆ, யாரு நான் பார்த்து வச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன்னா நீ தான் ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு வந்து நான் போய் கேட்கணுமா? என்னால முடியவே முடியாது ரகு. அதுக்கு தான் ஐஸை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னியா? என் அண்ணன் பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதை வேணான்னு சொன்னேன். சரி, கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லை, அதனால அப்படி இருக்கிற அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ ஒரு பொண்ணை ரெண்டு வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்க, அது ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. இப்போ அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நினைக்கி என்கிட்ட வந்து சொல்கிறல்ல, நான் அப்பா கிட்ட எல்லாம் பேச முடியாது.
அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க தான் பேசணும். என்னம்மா இப்படி பண்றீங்க?
ஏய், கோவத்தை உண்டாக்காத ரகு. என்கிட்ட சொல்லிட்டு தான் லவ் பண்ணியா? ஆ, என்கிட்ட கேட்டியா? இப்போ வந்து இதை மட்டும் என்கிட்ட போய் பேச சொல்ற, என்னால முடியாது. அவ்வளோ தைரியம் தான் நீ உங்க அப்பா கிட்ட கேட்டுக்க.
என்ன அம்மா இப்படி இப்படி பேசிட்டு போறாங்க? இல்ல, அம்மா இப்படி கோவமா போறாங்கன்னு விடக்கூடாது. நம்ம பழைய ரகு நம்ம பழைய ரகுவா மாறினாதான் நம்ம நினைச்சதை அடைய முடியும். நம்ம சந்தியாவையும் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கெஞ்சிக்கிட்டே இருந்தா நம்ம சந்தியாவை இழந்துருவோம். அம்மா கோச்சிட்டா போறீங்க? பாருங்க, உங்களை எப்படி சம்மதிக்க வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. உங்க கையாலேயே உங்க மருமகளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வைக்கிறேம்மா, வைக்கிறேன்.
என்ன தைரியம் இருந்தா நான் லவ் பண்றேன் அப்படின்னு என்கிட்டயே வந்து சொல்லுவான் ரகு. வரட்டும் இன்னைக்கு இவங்க அப்பா வந்தாதான் இவன் நடக்க முடியும். என் அண்ணன் பொண்ணு ஐஸை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன்ல, நீ ஆசை எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போட்டுட்டான் அந்த ரகு. யாரோ ஒருத்திய விரும்புறானாம்ல, அது ரெண்டு வருஷமா.
அவ்வளோத்துக்கு என்னை முட்டாளாக்கி இருந்திருக்கான். இன்னைக்கு வரட்டும் இன்னைக்கு. அம்மா ஏன் என்னாச்சு அவனுக்கு அண்ணனுக்கு? ஏன் இப்படி கத்திட்டு போறான் காட்டு கட்டா? ஏட்டி உன்னை யாரையோ காதலிக்கிறான்டி, கட்டுனா அவனை தான் கட்டுவேங்கிறா. ம் என்ன வரட்டு வாரான் என்கிட்ட? பாப்போம் அவன் எப்படி அவளை இங்கே கொண்டு வரான்னு பாப்போம் இரு. அம்மா என்னம்மா சொல்றீங்க? காதலிக்கிறானா? அம்மா யார் என்ன எதுவும் விவரம் சொன்னானா அண்ணே? ஏம்மா அதுக்குள்ள கத்துனீங்க? என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்ல. ஏய் ஜெனி, உனக்கு ஒன்றும் தெரியாது சரியா? புள்ள அழுவுது போய் பாரு போ. அம்மா ஏம்மா என்கிட்ட கூப்பிடுறீங்க? அவன் தூங்கிட்டு தான் இருக்கான், பாப்பாலாம் ஒன்றும் அழுவலை. ஏன் என்கிட்ட கூப்பிடுறீங்க? நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்ல, அதனால தான் கேட்டேன். திடீர்னு கூப்பிடுறீங்க, கட்டினா அவளை தானே கட்டுறேன்னு அண்ணன் சொல்கிறான். ஒரு வேளை என்ன ஏதுன்னு கேட்டு நல்ல இடமா இருந்தால் அண்ணனுக்கு பேசலாம்ல. நீனும் உங்கள் அண்ணன் பக்கம் தான் இருக்கல்ல? ஆ ஏன் எல்லாம் முடிவு பண்ணி வச்சு தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா? அம்மா எனக்கு ஒன்றும் தெரியாதும்மா. நானே இன்னைக்கு தானே ஊருக்கு வந்தேன், அதுக்குள்ளே என்கிட்ட கேட்குறீங்க? நான் ரெண்டு நாள் சென்று நான் மறுபடியும் லண்டன் போயிடுவேன். எனக்கெல்லாம் அதை பற்றி ஒன்றும் தெரியாதுமா. சரி சத்தம் கேட்டுச்சு அதனால தான் சரி என்ன ஏதுன்னு கேட்கலாமா உங்ககிட்ட. நீங்கள் என்னம்மா என்னைய சந்தேகப்படுறீங்க? சரிங்கம்மா நீங்கள் இருங்க, நான் போய் குழந்தை தூக்கிட்டு வரேன். மம்மா ஏன் கத்துறீங்க? எனக்கு தூங்கவே முடியல, டிஸ்டர்பன்ஸா இருக்கு மம்மா. அது ஒன்றும் இல்லைடா செல்லம், பாட்டிக்கு கொஞ்சம் தலைவலி, அதனால தான் உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க போய் படுங்க, பாட்டி இனிமே கத்த மாட்டேன், ஓகேவா? சரி மாமா. மம்மா அம்மா வா போலாம், போயே நான் தூங்குவான் தூங்குவான். ஆ இருடா வரேன். ஆ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போய் படுங்க, ஏதா இருந்தாலும் நான் அண்ணன் கிட்ட காலையில் பேசிக்கிறேன்.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா? மருகும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை.